கைது செய்யப்படுவாரா அதானி? மளமளவென சரிந்த பங்குகள். சதிவலை விரிப்பது யார்? ஜார்ஜ் சோரஸ் கைவண்ணம். Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நேற்று முதல் அதானிக்கு எதிராக புயல் வீச தொடங்கி இருக்கிறது. இந்தியாவின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரான அறுபத்தி ரெண்டு வயதான கௌதம் அதானிக்கு எதிராக நியூயார்க்கில் புதன்கிழமை குற்றவியல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. துறைமுகங்கள், விமான நிலையங்கள், நிலக்கரி, மின் உற்பத்தி உள்ளிட்ட பல தொழில்களில் முத்திரை பதித்து வருபவர் அதானி குழும நிறுவன தலைவரான கௌதம் அதானி. அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழு தலைவராகவும் உள்ள கௌதம் அதானி, அவரது மருமகனும் கிரீன் எனர்ஜி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநருமான சாகர் மற்றும் அசூர் பவர் குளோபல் நிறுவனத்தின் நிர்வாகி சிரில் கபேன்ஸ் ஆகியோரை குறிவைத்து குற்றச்சாட்டுகள் பதிவாகி உள்ளன. அதானி மீதான குற்றச்சாட்டுகள் என்னென்ன விரிவாக பார்ப்போம். அடுத்த இருபது ஆண்டுகளில் இரண்டு பில்லியன் டாலர் வரை லாபம் ஈட்டும் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தங்களை பெறுவதற்காக கௌதம் அதானியும் அவரது உறவினரான சாகர் உள்ளிட்ட ஏழு பேர் இந்திய அதிகாரிகளுக்கு இருநூற்றி அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்களை, அதாவது இருபத்தி ஆறரை கோடி டாலர்களை அல்லது இந்திய ரூபாயில் இரண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாயை லஞ்சமாக கொடுத்தனர். அவ்வாறு இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்ததை மறைத்து அமெரிக்காவில் முதலீடு திரட்டினர். அமெரிக்க முதலீட்டாளர்கள் மற்றும் கடன் தருவோரிடமிருந்து முன்னூறு கோடி அமெரிக்க டாலர்களுக்கு மேல் கடனாகவும் பத்திரமாகவும் அதானி நிறுவனம் திரட்டியது. பிழையான மற்றும் தவறாக வழிநடத்தும் அறிக்கைகள் மூலம் அமெரிக்க முதலீட்டாளர்கள் மற்றும் உலகளாவிய நிதி நிறுவனங்களிடமிருந்து பல கோடி டாலர் மதிப்புள்ள திட்டத்துக்கான நிதியை பெறுவதற்கு பங்கு பத்திரங்கள் மூலம் சதி செய்துள்ளன. இவற்றின் மூலம் அமெரிக்காவின் மத்திய பாதுகாப்பு சட்ட விதிகள் மீறப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முதல் இருபத்தி மூணுக்கு இடைப்பட்ட காலத்தில் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தங்களை பெற ஆந்திரம், தமிழகம், ஒடிஷா, சத்தீஸ்கர், ஜம்மு காஷ்மீர் மாநில அரசு அதிகாரிகளுக்கு லஞ்ச பணம் திருப்பிவிடப்பட்டது. ஆந்திர பிரதேச அதிகாரி ஒருவருக்கு ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டது. அந்த ஆந்திர அதிகாரியின் பெயர் வெளிநாட்டு அதிகாரி நம்பர் ஒன் என்று குற்றச்சாட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் அடிப்படை குற்றச்சாட்டுகள்.
இந்த குற்றச்சாட்டுகளின் பேரில் அமெரிக்க பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் சார்பில் நியூயார்க் மாகாண துணை attorney general Lisa Miller New York federal நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இதன் மூலம் நிரந்தர தடை, உரிமையியல் தண்டனை மற்றும் அதிகாரிகள் இயக்குநர்களுக்கான தடை ஆகியன கோரப்பட்டுள்ளன. இத்துடன் இணைந்த இணை நடவடிக்கையாக கௌதம் அதானி, சாகர், வினித் எஸ் ஜான் ஆகியோர் மீது புரூக்ளின் பெடரல் நீதிமன்றத்தில் குற்றவியல் குற்றச்சாட்டை வழக்கறிஞர்கள் பதிவு செய்துள்ளனர். அதானி விவகாரம் தொடர்பாக ப்ளூம்பர்க் செய்தி நிறுவனம் என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். கௌதம் அதானி பலமுறை இந்திய அதிகாரிகளை நேரில் சந்தித்திருக்கிறார். அதானியுடன் சேர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நேரடியாகவோ அல்லது மின்னணு செயலிகள் மூலமாகவோ தொடர்பில் இருந்துள்ளனர். மேலும் இருப்பிடங்களை கண்டறியவும் லஞ்சப்பணம் கிடைத்ததை உறுதி செய்யவும் செல்போன்களை பயன்படுத்துவது, வழங்கப்பட்ட தொகைக்கான ஆவணங்களை புகைப்படம் எடுப்பது என தங்களின் லஞ்சம் வழங்கும் முயற்சிகளை மின் ஆவணங்களாக மாற்றியுள்ளனர். அவர்கள் எந்த வகையிலான பணம் செலுத்தும் முறை சிறந்தது என்பதை தீர்மானிக்க பவர் பாயிண்ட் மற்றும் எக்ஸல் பிரசன்டேஷன் தயாரித்துள்ளனர். இந்திய எரிசக்தி நிறுவனத்துக்கு நேரடியாக செலுத்தப்படும் தொகை வளர்ச்சி நிதி என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அடிக்கடி தங்களை we, snake மற்றும் நியூமரா யுனோ மினுஸ் என்கிற குறியீட்டு பெயரில் அழைத்துக் கொண்டுள்ளனர். Gautam Adani mister A, numero uno மற்றும் the big man என்று அழைக்கப்பட்டிருக்கிறார். குழுவில் உள்ள சிலர் இந்த சதி திட்டத்தில் தங்களின் பங்கேற்பை மறைப்பதற்காக பவர் பாயிண்ட் பகுப்பாய்வு மற்றும் மின்னணு தொடர்பு ஆதாரங்களை அளித்துள்ளனர் என்பன போன்ற குற்றச்சாட்டுகள் அதானி உள்ளிட்டோர் மீது முன்வைக்கப்பட்டுள்ளன என்று ப்ளூம்பர்க் செய்தி அறிக்கை தெரிவிக்கிறது. தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அதானி குழுமம் மறுத்திருக்கிறது. அதானி கிரீன் நிறுவனத்தின் இயக்குநர்களுக்கு எதிராக அமெரிக்க நீதித்துறை மற்றும் அமெரிக்க பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆணையம் சுமத்தி இருக்கிற குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை. அவற்றை நாங்கள் மறுக்கிறோம். குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படும் வரை குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நிரபராதிகளாகவே கருதப்படுவார்கள் என்று அமெரிக்க நீதித்துறையே கூறியிருக்கிறது. எனவே சாத்தியமான அனைத்து சட்ட வழிகளும் ஆராயப்படும். அதானி குழுமம் எப்பொழுதும் உயர்ந்த தரமான நிர்வாகம், வெளிப்படைத்தன்மை மற்றும் ஒழுங்குமுறையை பராமரிப்பதில் உறுதியாக உள்ளது. எங்கள் பங்குதாரர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு நாங்கள் ஒரு சட்டத்தை மதிக்கும் அமைப்பு, அனைத்து சட்டங்களுக்கும் முழுமையாக இணங்குகிறோம் என்று உறுதியளிக்கிறோம் என்று அதானி குழுமம் தெரிவித்திருக்கிறது. அதானி விவகாரம் தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்.
அதானி நிறுவனத்தின் மீதான குற்றச்சாட்டு பட்டியலில் தமிழக மின்சார வாரியத்தின் பெயர் இடம்பெற்றிருக்கிறது. லஞ்சம் பெற்றது தொடர்பாக அமெரிக்க ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அதே காலகட்டத்தில் தான், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் பதினாறாம் நாள் அதானி குழுமத்தால் உற்பத்தி செய்யப்படும் ஆயிரம் மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் வாயிலாக வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியம் கையெழுத்திட்டது. எனவே அமெரிக்க நீதிமன்றத்தில் கூறப்பட்டுள்ள குற்றச்சாட்டை இந்த ஒப்பந்தம் உறுதி செய்வது போல இருக்கிறது என்று பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அதானி குழும தலைவர் கௌதம் அதானி ஆகியோருக்கு இடையிலான ரகசிய சந்திப்பு குறித்து தமிழக அரசு விளக்கமளிக்க வேண்டும் என்றும் ராமதாஸ் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதற்கு விளக்கம் அளித்திருக்கக்கூடிய தமிழக மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி, கடந்த மூன்று ஆண்டுகளாக அதானி நிறுவனத்தோடு தமிழக மின்சார வாரியத்துக்கு எந்த விதமான வர்த்தக தொடர்பும் கிடையாது என்று கூறியிருக்கிறார். இதனிடையே அதானி குழுமம் உடனான தொழில் ஒப்பந்தங்களை ரத்து செய்வதாக கென்ய அதிபர் வில்லியம் ரூட்டோ தெரிவித்திருக்கிறார். கென்யாவின் பிரதான விமான நிலையத்தை பராமரிக்கும் ஒப்பந்தம் மற்றும் முப்பது ஆண்டு காலத்துக்கு கென்ய எரிசக்தி துறையை நிர்வகிப்பதற்கான எழுநூற்றி முப்பத்தி ஆறு கோடி டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தையும் ரத்து செய்துள்ளது கென்ய அரசு. இந்த ஒப்பந்தம் கடந்த மாதம் தான் கையெழுத்தானது என்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து அதிபர் ரூட்டோ நிகழ்த்திய தேசிய உரையில், தற்போது அமலில் உள்ள ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்யுமாறு போக்குவரத்து அமைச்சகம் மற்றும் எரிசக்தி பெட்ரோலிய அமைச்சக நிறுவனங்களுக்கு நான் உத்தரவிட்டுள்ளேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதானி நிறுவன பங்குகள் சரிந்ததால் பங்குச்சந்தை புதன்கிழமை வீழ்ச்சியில் நிறைவடைந்தது. சென்செக்ஸ் நானூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது புள்ளிகள் சரிந்து எழுபத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பதாக நிறைவடைந்தது. அதே போல நிப்டி நூற்றி அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு சைபர் புள்ளிகள் சரிந்து இருபத்தி மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாக இருந்தது. பட்டியலிடப்பட்ட அதானி குழுமத்தின் பத்து நிறுவனங்களின் பங்குகளும் கடும் வீழ்ச்சியை கண்டன. மும்பை பங்குச் சந்தையில் முதன்மையான அதானி என்டர்பிரைசஸ் பங்குகள் இருபத்தி மூன்று சதவிகிதம் வீழ்ச்சி அடைந்தது. அதானி விவகாரம் தொடர்பாக மோடியை விமர்சித்த ராகுல் காந்தி, லஞ்சம் கொடுத்து இந்திய சொத்துக்களை அதானி வாங்கியுள்ளார். இது குறித்து கூட்டு நாடாளுமன்ற குழு விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும், அதானியை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
And Mister Adani has done a, apparently one two thousand crore scam, multiple others probably, uh, but he's scot-free. He's running around. There's no problem. There's no investigation.
அதே நேரம் டெல்லியில் உள்ள பிஜேபி தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபியுடைய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா, அமெரிக்க குற்றச்சாட்டில் இடம்பெற்றுள்ள எந்த மாநிலத்திலும் பிஜேபி ஆட்சி நடக்கவில்லை. ஒரு இந்திய கம்பெனி மீது வெளிநாட்டில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் அந்த நிறுவனம் மறுத்திருக்கிறது. பிரச்சனையை அந்த கம்பெனி சட்ட ரீதியாக சந்திக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும் என்றார். இப்போது ஒரு அடிப்படையான கேள்வி எழுகிறது. அதானி விவகாரத்தை அமெரிக்க வழக்கறிஞர்கள் சிலர் இப்போது திடீரென கிளப்புவது ஏன்? இதற்கு பிஜேபியுடைய ஐடி விங் தலைவர் அமித் மால்வியா ஒரு முக்கியமான பதிலை முன்வைக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் இருபதாயிரம் கோடிக்கான பங்குகளை வெளியிட அதானி குழுமம் திட்டமிட்டிருந்த போது ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளிவந்தது. இப்போது அறுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள பத்திரங்களை அமெரிக்காவில் வெளியிட அதானி திட்டமிட்டிருந்த நிலையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதானி குழுமத்தை வீழ்த்துவதன் மூலம் இந்தியாவில் முதலீடு செய்வதில் அந்நிய முதலீட்டாளர்களுக்கு அச்சத்தை உருவாக்குவது நோக்கம் என்கிறார் அமித் மால்வியா. ஜார்ஜ் சோரசுடன் இணைந்து இந்திய கம்பெனியை வீழ்த்துவதில் ராகுல் காந்தியும் அக்கறை காட்டுவது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார் அமித் மால்வியா. இவை மட்டுமின்றி இன்னும் இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடக்குவது. இரண்டு, அதானியை ஜார்ஜ் சோரஸ் குறிவைத்திருப்பது. இந்த இரண்டையும் விரிவாக பார்ப்போம். வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரை முடக்குவதற்கு ஏதேனும் ஒரு முக்கியமான விவகாரம் தேவை. அந்த விவகாரத்தை வெளிநாட்டில் இருக்கும் காங்கிரஸ் நண்பர்கள் அவ்வப்போது எடுத்துக் கொடுப்பார்கள். உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன் பெகாசஸ் எனும் உளவு மென்பொருளை இந்திய அரசு பயன்படுத்தியதாக அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் நாளேடு புரளியை கிளப்பியது. இதை வைத்துக் கொண்டு அந்த கூட்டத்தொடர் முழுமையும் எதிர்க்கட்சிகள் முடக்கின. மக்களவை தேர்தலுக்கு முந்தைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரை ஹிண்டன்பர்க் அறிக்கையை வைத்து எதிர்க்கட்சிகள் முடக்கின. வெளிநாட்டிலிருந்து யாரோ ஒருவர் அடியெடுத்து கொடுக்க அதை வைத்துக் கொண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் பஜனை செய்வது காங்கிரசுக்கு வாடிக்கையான ஒரு விஷயம். இந்த முறை நாடாளுமன்றத்தை செயல்பட விடாமல் தடுப்பதற்காக அமெரிக்க வழக்கறிஞர்கள் சிலர் அதானி மீது குற்றச்சாட்டு சுமத்தியுள்ளனர். இவை அனைத்தும் வெறும் குற்றச்சாட்டுகள், அவ்வளவே. குற்றச்சாட்டுகளே தீர்ப்பாகி விடாது. குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நிரூபிக்கப்பட வேண்டும். அதற்கு இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ யாருக்கு தெரியும். இப்போதைக்கு அதானி பெயரை ரிப்பேராக்கி பங்கு சந்தையில் சரிவை சாத்தியமாக்கி இருக்கிறார்கள்.
அவர்களது உண்மையான நோக்கம் இந்தியா மீது சர்வதேச முதலீட்டாளர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கையை சீர்குலைத்து முதலீடுகளை இந்தியாவை விட்டு வெளியேற்றுவதுதான். அதன் மூலம் உலகின் மிகப்பெரிய ஐந்தாவது பொருளாதார நாடு என்கிற நிலையிலிருந்து இந்தியாவை கீழிறக்கலாம் என திட்டமிடுகிறார்கள். மேலும் அதானி விவகாரத்துக்கு பின்னே இருக்கும் சூத்திரதாரி ஜார்ஜ் சோரஸ் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதானிக்கும் இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸுக்கும் இடையே நேரடி பகை உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினேழு முதல் பத்தொன்பது வரை ஜெர்மனியின் மியூனிச் நகரில் பேயரிஷர் ஹோஃப் எனும் ஹோட்டலில் ஐம்பத்தி ஒன்பதாவது மியூனிச் செக்யூரிட்டி கான்பரன்ஸ் நடைபெற்றது. அதில் பங்கேற்று பேசிய இந்திய எதிரியான ஜார்ஜ் சோரஸ் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மோடியும் தொழிலதிபர் அதானியும் நெருங்கின நண்பர்கள். பங்குச்சந்தையில் முதலீடுகளை திரட்ட அதானி குழுமம் முயன்றது, ஆனால் தோற்றது. பங்குச்சந்தை முறைகேடு தொடர்பாக அதானி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். சீட்டுக்கட்டை போல அவரது பங்குகள் சரிந்துள்ளன.
Modi and business tycoon Adani are close allies. Their fate is intertwined. Adani Enterprises tried to raise funds in the stock market, but failed. Adani is accused of stock manipulation and his stock collapsed like a house of cards.
இந்த விஷயத்தில் மோடி மௌனம் சாதிக்கிறார். வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் கேள்விகளுக்கு நாடாளுமன்றத்தில் அவர் பதில் சொல்லியாக வேண்டும்.
Modi is silent on the subject, but he will have to answer questions from foreign investors and in parliament.
Adani குழுமத்தின் நிதிநிலை சிக்கல்கள் இந்திய அரசின் மீதான மோடியின் பிடியை பலவீனப்படுத்தும். அது நிறுவன மறுசீரமைப்புக்கு வழிவகுக்கும். அதானியின் பங்கு வீழ்ச்சி இந்தியாவில் ஜனநாயகத்தை மீண்டும் தழைக்க வைக்கும். இந்த என்னுடைய எதிர்பார்ப்பு கற்றுக்குட்டித்தனமானதாக கூட இருக்கலாம் என்று கூறினார் George Soros.
This will significantly weaken Modi's stranglehold on India's federal government and open the door for to, to push for much-needed institutional reforms. I may be naive, but I expect a democratic revival in India.
எனவே போன ஆண்டே கௌதம் அதானியை குறிவைத்து விட்டார் ஜார்ஜ் சோரஸ். இப்போதும் அங்கே ஜோ பைடனின் ஜனநாயக கட்சி ஆட்சிதான் நடைபெறுகிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி தான் ட்ரம்ப் பதவியேற்கிறார். அதுவரை சோரஸ் ஆட்டம் தொடர்ந்து நீடிக்கும். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas. Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.